1974இல் எகிப்து அரசு ஃபிரௌனின் உடலுக்கே ஒரு அதிகாரப்பூர்வ பாஸ்போர்ட் கொடுத்தது என்பது வரலாற்றிலேயே ஒரு மிக வித்தியாசமான ஆச்சரியமான சம்பவம். அந்த வருடமே மம்மியில் பூஞ்சை தொற்று இருப்பது தெரிய வந்ததனால் அதை சிறப்பு சிகிச்சைக்காக பிரான்சுக்கு கொண்டு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் எகிப்து சட்டப்படி நாட்டை விட்டு வெளியே செல்லும் யாருக்கும் உயிரோடு இருந்தாலும் மம்மியாக இருந்தாலும் பாஸ்போர்ட் அவசியம். அதனால்தான் ஃபிரோனுக்கே தனியாக ஒரு பாஸ்போர்ட் செய்து கொடுத்தார்கள். உடல் பாரிஸ் விமான நிலையத்தை வந்தடைந்த போது பாஸ்போர்ட் கொண்ட அரசருக்கு தரும் மாதிரி முழு இராணுவ மரியாதையுடன் வரவேற்றதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு மம்மிக்காக பாஸ்போர்ட் வழங்கப்பட்ட அரிய வரலாற்று சம்பவங்களில் இதுவும் ஒன்று. இதோடு இந்த மம்மியை பற்றிய பிரபலமான பேராசிரியர் மொரிஸ் புகாய் செய்த ஆய்வுகளும் பெரும் பேசு பொருளாகின. எகிப்து சுற்றுப்பயணத்தில் அவர் ஃபிரோனின் மம்மியை நெருக்கமாக ஆய்வு செய்ய அனுமதி பெற்றார். தன் குழுவுடன் செய்த பரிசோதனைகளில் அந்த மம்மி கடல் அலைகளால் ஏற்பட்ட காயங்களால் இறந்திருக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தார். இந்த திடுக்கிடும் கண்டுபிடிப்பு அவரை ஆழமாக கவர்ந்தது. அதன் பின் மொரிஸ் புகாய் இஸ்லாமை தழுவினார்.